Hi friends, welcome to my kitchen. ஒரு கிலோ மட்டன் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். அதை குக்கரில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயத்தை, ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். உங்களுக்கு த காரம் தகுந்த அப்படி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு பேனில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயம் நீல வாக்கில் எடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போ போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், மிளகாய் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல மட்டனோட தண்ணி, அதை ஊற்றிக்கலாம். தண்ணியை மட்டும் ஊற்றிக்கோங்க. இந்த மசாலாவோட நல்லா வேகட்டும். தண்ணி வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்னா அந்த மட்டனை அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மசாலாவில் மட்டன் நல்லா வேகட்டும். நல்லா இடையில இடையில கிண்டி விட்டு எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா கிண் எடுத்துக்கோங்க. கிண்டி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான், நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சோன்னு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம மட்டன் கிரேவி தயாராகிடுச்சு. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.